தீர்மானத்திற்கு முன்பதாக கருத்துக்களை சொன்ன சில தலைவர்கள் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. அது எதுவுமே தீர்மானத்திற்குள் உள்வாங்கப்படவில்லை என்பதை நம்ம முதன்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அமெரிக்காக்காரனுடைய அதே வான் பாதுகாப்பு ஐட்டங்களை வச்சுக்கிட்டு தான் இந்த இஸ்ரேலுக்கு எதிரான கூட்டத்தை அவங்க நடத்தி இருந்தாங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம நகைப்பாக இருந்தாலும் வெறுப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விவகாரமாக இருக்கு. என்ன கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நாங்கள் அப்ப கொஞ்சம் பேர் தான் கடப்போமா இருப்போமான்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது இல்லை, நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்க, ஆனால் உங்களுடைய உள்ளங்களில் வகுன் இருக்கும் என்று சொன்னார்கள். மல் வகுன் யார சொல்லலா, வகுனுண்டா என்னன்னு கேட்கும்போது கராஹியத்துல் மவுத், நீங்கள் மரணத்தை வெறுப்பீர்கள், வஹுப்பு துன்யா, உலகத்தை ஆசை வைப்பீர்கள், இதனாலேயே நிறைய அழிவுகள் உங்களுக்கு ஏற்படும். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். பெஞ்சமின் நெத்தன்யாகு பிபியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு இஸ்ரேலியர்கள் போராட்டம் நடத்தக்கூடிய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. தொடர்ந்தும் இஸ்ரேலுக்குள்ள யுத்தத்தை நிறுத்த சொல்லி போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் இதுதான் பாயிண்டே. இதுதான் கடைசிக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஏண்டா நாங்கள் உங்களோட கொஞ்சம் இணங்கி போவோம்னு நினைக்கிறோம், உங்களை தனிநாடாக அங்கீகரிக்கலாம்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் இப்படி எங்கள் மேலே அட்டாக் பண்ணினீங்கன்னா அது தவிர்க்கப்படுமா இல்லையா? உபதேசம் பண்ணுறாங்க இஸ்ரேலுக்கு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 711வது நாளாக இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது பாலஸ்தீனத்தை ஒட்டிய காசா பகுதிகளிலும் சர்வதேச நிலப்பரப்பிலும் என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திகளை பொறுத்தவரையில் இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலும் மிக உக்கிரமான தாக்குதல்கள் காசாவிலே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக காசா சிட்டி அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆல்ரெடி அழிந்த சிட்டி மீண்டும் மீண்டும் அங்கிருக்கக்கூடிய அகதிகள் மீது குண்டுகளை போட்டு அழித்து கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம். இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி கேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகள்ல டெல் அவிவ்ல இருக்கக்கூடியவர்களே சப்தத்தை கேட்க முடியும், அந்த அளவுக்கு இதுவரை யூஸ் பண்ணாத குண்டுகளை பயன்படுத்தி காசா மீது நாங்கள் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று ரொம்ப மகிழ்ச்சியாக காசா மேல அட்டாக் பண்ணுவது தொடர்பாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் கருத்துக்களை சொல்லியிருப்பதை இன்றைக்கு பலரும் கண்டித்து அறிக்கைகளாக வெளியிட்டிருக்கக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். ஒரு சமூகத்தையே அழிப்பதை எப்படி ஒரு மன மகிழ்ச்சியோடு இப்படியான ஒரு செய்தியாக சொல்ல முடியும் என்பதுதான் அனைவருடைய கேள்விகளாகவும் இருக்கக்கூடிய தருணத்தில் எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். பெஞ்சமின் நெத்தன்யாகு பிபியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு இஸ்ரேலியர்கள் போராட்டம் நடத்தக்கூடிய காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. தொடர்ந்தும் இஸ்ரேலுக்குள்ள யுத்தத்தை நிறுத்த சொல்லி போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் யுத்தத்தை நிறுத்தாமல் அப்பாவிகள் மீதான அழிவுகரமான தாக்குதல்களை இஸ்ரேல் உக்கிரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் தான் கடந்த 2 நாட்களாக அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய சம்மிட், அர்ஜென்ட் சம்மிட் நடந்தது, அவசர கூட்டம் நடந்தது.
முதலாவதாக அரபு நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்கள் மூடிய அறைக்குள் ஒரு கூட்டம் போட்டிருந்தார்கள். அவங்க என்ன தீர்மானங்களை பேசி முடிவெடுத்தாங்களோ அதைத்தான் அரபு நாடுகளுடைய தலைவர்கள் மொத்தமாக தற்போது அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார்கள். நேற்றைய நம்முடைய வீடியோவில் நம்ம ரெக்கார்ட் பண்ணுகிற வரைக்கும் அரபு நாடுகளுடைய தீர்மானங்கள் வெளியாகி இருக்கவில்லை. இன்றைக்கு அந்த தீர்மானங்கள் வெளியாகி இருக்கிறது. தீர்மானத்தை பார்க்கும்போது தீர்மானத்திற்கு முன்பதாக கருத்துக்களை சொன்ன சில தலைவர்கள் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும் என்று பல கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. அது எதுவுமே தீர்மானத்திற்குள் உள்வாங்கப்படவில்லை என்பதை நம்ம முதன்மையாக புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஈரானுடைய அதிபர் அத்தனை நாடுகளும் இஸ்ரேலை புறக்கணித்து விட வேண்டும், நாம் அத்தனை பேரும் அவசரமாக ஒற்றுமைப்பட வேண்டும், அதுதான் நமக்கான பாதுகாப்பு என்று வலியுறுத்தி இருந்தார். அதே போன்று துருக்கியினுடைய அதிபர் அர்துகான் நாம் அத்தனை பேரும் ஒற்றுமைப்பட வேண்டும், இஸ்ரேலை புறக்கணிக்க வேண்டும் என்று அவரும் வலியுறுத்தி இருந்தார். பொருளாதார தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதே நேரத்தில் மலேசியாவுடைய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் அவங்க திரும்ப திரும்ப பல விடுத்தம் ஊடகங்களுக்கு பேசிய ஒரு செய்திதான், ராக்கெட்டுகளை தடுக்க வேண்டும் என்றால், தாக்குதல்களை தடுக்க வேண்டும் என்றால் கண்டனங்களால் தவிர்க்க முடியாது, நம்ம உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதே போன்று ஈஜிப்ட் சார்பாக ஒரு அரபு இராணுவம் உருவாக்கப்பட வேண்டும், அனைத்து அரபுலகத்துக்கும் பொதுவான இராணுவம் உருவாக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தது. அதுவும் இதிலே கவனத்தில் கொள்ளப்படவில்லை. அதே நேரத்தில் பாகிஸ்தான் சார்பாக அரபு இராணுவம் பிளஸ் அரபு ஒருங்கிணைப்பு குழு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும், எங்களுடைய அணு ஆயுதங்களை கூட நாங்கள் சமூகத்திற்காக பயன்படுத்த தயாராக இருக்கிறோம் என்று ஒருபடி மேலே போய் பாகிஸ்தானுடைய தலைவர்கள் பேசியிருந்த நிலையில இந்த எதுவுமே தற்போதைய தீர்மானத்தில் உள்வாங்கப்படவில்லை. போகிற போக்கில் ஒரு அறிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். என்ன கேட்டால் இது எப்படி இருக்குதுன்னு கேட்டால், ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது பொதுவாக நம்ம தலைவர்கள் செய்கிற வேலை என்னன்னா, இப்போ ஒரு மீட்டினை போடுவாங்க, மீட்டிங்கில் பர்கரு, மற்ற மற்ற ஸ்வீட்டு எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் குடிச்சு சாப்பிட்டுவிட்டு ஓகே அப்போ அப்படி செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வருவாங்க. பெரும்பாலான நாடுகளில் பெரும்பாலான இஸ்லாமிய தலைவர்கள் ஈவன் நம்ம நாட்டில் கூட செய்கிற காரியங்கள் தான். நம்ம எத்தனையோ கலவரங்களில் நேரமெல்லாம் இதெல்லாம் நம்மளே பார்த்துட்டோம். எந்த ஒரு உருப்படியான தீர்மானத்தையும் எடுக்காமல் இதையே பேசி களைவாங்க. ஆனால் அதில் என்ன நம்ம பார்க்கணும்னு சொன்னால் அதுலேயும் அபூர்வம் என்ன தெரியுமா, ஏதாவது ஒரு மீட்டிங் நடக்கும், உதாரணமாக இஸ்ரேலுக்கு எதிராக மீட்டிங் நடத்துவாங்க, அதில் கொக்கா கோலா பேப்சி எல்லாமே இருக்கும். இஸ்ரேலுக்கு எதிராக தான் மீட்டினே. இப்போ நேற்று நடந்த மீட்டிங்கை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிராக கூட்டம் அரபு நாடுகள் எல்லாம் ஒன்று திரளுகிறது, அமெரிக்காவினுடைய வான் பாதுகாப்புகளை கொண்டு வந்து வைத்துக்கொண்டு அத்தனை அரபு நாட்டு தலைவர்களும் வர்றாங்க இல்லையா, வரும்போது அவங்களுக்கு எதுவும் நடந்துடக்கூடாது, ஏதாவது தாக்குதல் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதை தடுக்கிறதுக்கு வைக்கப்பட்டிருந்த இந்த அயன்டோம் மாதிரி தேட் மாதிரி ஐட்டங்கள் இருக்குதா இல்லையா, அது மாதிரி அரபு நாடுகளுக்குன்னு கொஞ்சம் விற்று வச்சிருக்கிறான் அமெரிக்காக்காரன். அமெரிக்காக்காரனுடைய அதே வான் பாதுகாப்பு ஐட்டங்களை வச்சுக்கிட்டு தான் இந்த இஸ்ரேலுக்கு எதிரான கூட்டத்தை அவங்க நடத்தி இருந்தாங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம நகைப்பாக இருந்தாலும் வெறுப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விவகாரமாக இருக்கு. என்ன கேட்டால் மீண்டும் மீண்டும் நாம் அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் பிரார்த்திக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் கையேந்த வேண்டும், அவனிடத்தில் மட்டும்தான் அழுது புலம்ப வேண்டும், அவன் மாத்திரம்தான் காசா மக்களையும் நம்மையும் பாதுகாக்கக்கூடியவனை தவிர வேறு யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இலங்கையில் ஜனாசா எரிப்பு நடைபெற்றது. எத்தனை அரபு நாடு தலையிட்டு ஜனாசா எரிப்பை நிறுத்தினா யோசிச்சு பாருங்க.
ஒரு ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டது நம்ம நாட்டுக்காக பேச முடியாது. கருத்தை கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அறிக்கை லெட்டர் பேடு முடிகிற வரைக்கும், இப்போ லெட்டர் பேடு கூட கிடையாது, எல்லாம் டிஜிட்டல் ஆகிடுச்சு. அதனால் அந்த நஷ்டமும் அவங்களுக்கு கிடையாது. கண்டனங்கள் மாத்திரம்தான் வெளியிடுவார்களே தவிர அல்லாஹுவை மாத்திரம்தான் நம்ப வேண்டும். இந்த செயல்பாடுகள் நமக்கு கற்றுத்தருகிற ஒரு முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? ஒவ்வொரு கட்டத்திலையும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூறுங்கள். ஏன்னா கடலுக்கு முன்னாடி போய் நிற்கிறாரு, ஃபிரௌனுடைய படை துரத்தி கொண்டு வருகிறது. பின்னால் போனால் ஃபிரௌனுடைய படை அழித்துவிடும், முன்னால் போனால் கடலில் விழுந்து சாக வேண்டிய நிலை இருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்திலையும் தன்னுடைய இறைவனை மூசா நபி அவர்கள் நம்புவதை விட்டுவிடவில்லை. என்ற ரப்பு என்னை காப்பாற்றுவான் என்று சொல்லி தன்னுடைய தோழர்களுக்கு பாடம் புகட்டுகிறார்கள். தோழர்கள் கொஞ்சம் விரக்தி அடைஞ்ச நிலையில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மூசா உங்களை நம்ப சொன்னீங்க, உங்கள் இறைவனை நம்ப சொன்னீங்க, கடலுக்கு முன்னாடி கொண்டு வந்து விட்டுட்டியலே, நம்ம அத்தனை பேரும் கடல்ல மூழ்கி சாகத்தான் போறோம் என்கிற அளவுக்கு விரக்தி அடைந்து தோழர்கள் பேசுகிற போதும் என்னுடைய இறைவன் என்னை கைவிட மாட்டான், அவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று சொல்லி இறைவன் மீதான நம்பிக்கையை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திரும்ப திரும்ப சொன்னார்கள். அல்லாஹ் காப்பாற்றுவான் என்பது மூசா நபிக்கு தெரியும், எப்படி காப்பாற்றுவான் என்பது அவர்களுக்கு கூட தெரியாது. யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் கடலை பிளந்து மூசாவே போங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் காப்பாற்றினான் என்கிற வரலாற்று செய்தியை திருமறை QURAN ல நம்ம பார்க்கிறோம். இந்த வரலாறு நமக்கு கற்றுத்தருகிற பாடம் என்னன்னா, அரபுலக இராணுவம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் காசா மக்கள் பெற்றுக்கொண்ட பாடமே என்னன்னு கேட்டால், நம்மை அல்லாஹு தாலா காப்பாற்றுவான், நமக்காக நாம் பாடுபட வேண்டும். அந்த பயணத்தில் தான் அவங்க போறாங்க. அப்ப அரபுலக தலைவர்களுடைய நிலையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஏன்னா அதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அகமதிலே வரக்கூடிய ஆதாரபூர்வமான நபிமொழி, ஒரு காலம் வரும், அந்த காலகட்டத்திலே உங்களை நோக்கி ஒரு பசி பிடித்தவர்கள் சாப்பாட்டு தட்டை நோக்கி விரைந்து வருவதை போன்று இந்த சமூகத்தை அழிப்பதற்காக எதிரிகள் படை திரண்டு வருவார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் சஹாபாக்கள் கேட்குறாங்க, அமீன் கில்லத்தின் பினா யௌமைதீன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வோட தூதர் அவர்களே, நாங்கள் அப்போ கொஞ்சம் பேர் தான் கடப்போமா இருப்போமான்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது இல்லை, நீங்கள் நிறைய பேர் இருப்பீங்க, ஆனால் உங்களுடைய உள்ளங்களில் வகுன் இருக்கும் என்று சொன்னார்கள். மல் வகுன் யா ரசூலல்லாஹ், வகுனுண்டா என்னன்னு கேட்கும்போது கராஹியத்துல் மவுத், நீங்கள் மரணத்தை வெறுப்பீர்கள், வஹுப்பு துன்யா, உலகத்தை ஆசை வைப்பீர்கள், இதனாலேயே நிறைய அழிவுகள் உங்களுக்கு ஏற்படும். இன்றைக்கி நம்ம பார்க்குறோம், காசாவில் இத்தனை ஆயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், லட்சக்கணக்கான மக்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், முழு காசாவும் அழிக்கப்பட்டிருக்கு, திரும்ப திரும்ப அதே இடம் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இவ்வளவு நடந்தும் அரபு நாடுகள் 6 நாடுகள் மேலே இஸ்ரேலுடைய அட்டாக் நடந்திருக்கிறது. சாதாரணமாக அத்தனை கோடியை செலவழித்து ஒரு இடத்துல சேர்ந்து அறிக்கையை வெளியிட்டுட்டு கிளம்பி போறாங்கன்னு சொல்லி சொன்னால், அந்தந்த நாட்டில் உள்ளவனுக்கு அத்தனை பேருக்குமே தனித்தனியாக இண்டிவிஜுவலாக அமெரிக்காவோடும் இஸ்ரேலோடும் தொடர்பு இருக்கிறது. எனவே இந்த யாருமே இவர்களை எதிர்த்து நிற்க மாட்டார்கள். ஒரு பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு இருக்கக்கூடிய தைரியமும் இறை நம்பிக்கையும் கூட இவர்களிடத்தில் இல்லையா என்கிற கேள்விகள் எல்லாம் நமக்கு முன்னால் எழுகிற சந்தர்ப்பத்தில் அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா, தீர்மானங்களில் மிக முக்கியமான தீர்மானம் இஸ்ரேலுடனான உறவுகளை மறுபரிசீலனை செய்வதற்கு அரபு இஸ்லாமிய உச்சி மாநாடு அழைப்பு விடுத்துள்ளது.
அத்தனை பேரும் சேர்ந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்க சில நாடுகள் இஸ்ரேலோட உறவு வச்சிருக்கிறீங்க, நீங்க கொஞ்சம் அதை மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்றாங்க. இந்த ரிக்வஸ்ட்டில் யுஏஇயும் கையெழுத்து போட்டிருக்கான், பஹ்ரைனும் கையெழுத்து போட்டிருக்கான், மொரோக்கோவும் கையெழுத்து போட்டிருக்கான், ஈஜிப்டும் கையெழுத்து போட்டிருக்கான், அதே மாதிரி டர்க்கியும் கையெழுத்து போட்டிருக்கான். இவங்க அத்தனை பேருமே இறுக்கமான, அசர்பைஜானும் கையெழுத்து போட்டிருக்கான், நெருக்கமான உறவுகளை இஸ்ரேலோடு வைத்துக் கொண்டிருப்பவர்கள், அடுத்து வைப்பதற்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய சவுதி அரேபியாவும் இதிலே கையெழுத்து போட்டிருக்கிறது. ஏண்டா கையெழுத்து போட முன்னாடி ஓகே நாங்கள் என்ன பண்ண போறோம்னு முடிவையாவது சொல்லிட்டு கையெழுத்து போடலாமா இல்லையா? அவனுங்க ரிக்வஸ்ட் பண்றானா. ஈஜிப்ட் என்னன்னா மறுபரிசீலனை செய்யுமாறு நாங்கள் ரிக்வஸ்ட் செய்கிறோம், யுஏயும் அதுக்கே ரிக்வஸ்ட் பண்றான். இதெல்லாம் ஒரு நாடகமா இல்லையா? அவர்களுடைய தீர்மானங்களில் ஒன்று. அதே மாதிரி கத்தாருக்கு எதிரான இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். காசாவுக்கு எதிராக இது மாதிரி 1000 கண்டனத்தை வெளியிட்டாங்க. அது மாதிரி 10ஓட 11 அத்தோட இதுவும் ஒன்று மாதிரி கத்தாருக்கு எதிராக ஒரு கண்டனம், எல்லோரும் சேர்ந்து ஒரு கண்டனம். இதனால அவன் பயந்துட்டானா. இப்போ என்ன நடக்குதுன்றதை பின்னாடி நான் சொல்றேன். அதற்கு பிறகு இஸ்ரேலுடனான தங்களுடைய ராஜதந்திர அதே மாதிரி பொருளாதார உறவுகளை மறுசீலனை செய்யுமாறு பரிந்துரைக்கிறோம். அதே மாதிரி ஏற்கனவே பிசினஸும் பண்ணாதீங்க, ராஜதந்திர உறவுகளை மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பரிந்துரை பண்றோம். அதே மாதிரி இஸ்ரேலுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளை தொடரவும் உறுப்பு நாடுகளை இந்த பிரகடனம் வலியுறுத்துகிறது. நீங்க எல்லாரும் சேர்ந்து இஸ்ரேலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கணும். என்னடா சட்ட நடவடிக்கை எடுக்க போறீங்க? காசாவில் 77,000 மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, இதுக்கு நீங்க எடுக்காத சட்ட நடவடிக்கை, அவனுக்கு சட்ட நடவடிக்கை யார் எடுக்கலும்? அமெரிக்காக்காரன் திட்டத்தில் நீங்க எத்தனை பேரை கொண்டாலும் உன்னோட நான் நிற்பேன்னு சொல்றான். அப்ப சட்ட நடவடிக்கை அது. அதே மாதிரி அடுத்த தீர்மானம் என்னன்னா, தோஹாவுடன் முழு ஒற்றுமையையும் அதன் பதிலுக்கான ஆதரவையும் உறுதிப்படுத்துகிறோம். நாங்கள் உங்க தோஹாவோட நாங்கள் நிற்கிறோம், கத்தாரோட நாங்கள் நிற்கிறோம், நீங்க என்ன முடிவெடுத்தாலும் உங்களோட நாங்கள் நிற்போம். எப்படி அடிச்சு தலையில் அடிச்சு விட்டு போயிட்டாங்க. எல்லாரையும் கத்தார் கூப்பிட்டது எதுக்குன்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து வாங்கடா இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவன் கூப்பிட்டான். இவங்க அத்தனை பேரும் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டா, நீங்க இஸ்ரேலுக்கு எதிராக என்ன முடிவெடுத்தாலும் உங்களோட நாங்கள் நிற்போம் அப்படின்ட்டாங்க. கத்தார் என்ன ஈரானா? இஸ்ரேல் அடிச்சு அடுத்த நிமிஷம் ரிப்பீட் அடிக்கிறதுக்கு, இஸ்ரேல் அடிச்சு அடுத்த நிமிஷம் ரிப்பீட் அடிச்சது. தன்னுடைய 5 தளபதிகள் கொல்லப்படுகிறார்கள் முதல் அட்டாக்லேயே. ராணுவத்தினுடைய உச்ச முதன்மை தளபதிகள் கொல்லப்படுகிறார்கள். கொல்லப்பட்ட அடுத்த நிமிஷம் இஸ்ரேல் மேல அட்டாக் பண்ணினானா இல்லையா ஈரான்? இதுதான் ஈரான். ஆனா ஈரான் மாதிரி கத்தாருக்கு ஆயுத பலம் இருக்கு, காசு இருக்குது, ஆயுத பலம் இருக்குதா, இடம் இருக்குதா? அதுக்கேற்ற மாதிரி ஒண்ணுமே. அமெரிக்காவை நம்பி நிற்கக்கூடியவன் அவன். நீங்க என்ன முடிவெடுத்தாலும் உங்களோட நிற்போம். அவன் என்ன முடிவெடுப்பான்? ஐநாவில் தீர்மானமா ஓகே நாங்கெல்லாம் கைதுக்குவோம். இதுக்கேண்டா அத்தனை பேரும் கூட்டம் குடும்பமாக கிளம்பி போய் அவ்வளவு கோடியை செலவழிச்சு ஒரு மீட்டிங் நடத்தி முழு உலகத்தையும் திரும்பி பார்க்க வச்சு 200 சர்வதேச மீடியாக்களை வரவழைச்சு நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் நாங்கள் உங்களோட நிற்போம். கேட்கிறவன் கேனா இருந்தால் கிணத்துக்குள்ள திமிங்கிலம் இருக்குன்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு கதையாக இவர்களுடைய அறிக்கை அமைந்திருக்கிறது. இந்த அறிக்கை சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோ கேடு கெட்டு படிக்கும் போது எரிச்சலாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு அறிக்கை. அதே மாதிரி தாக்குதலை எதிர்கொள்ளும் கத்தாருடைய இணக்கமான கொள்கை ரீதியிலான நிலைப்பாட்டையும் நாங்கள் பாராட்டுகிறோம். கத்தார் வந்து ரொம்ப இணங்கி தாக்குதலை எதிர்கொள்ளுது. அமெரிக்காட்ட போய் நீங்கள் கெஞ்சினீங்கல்ல, அதை நாங்கள் பாராட்டுறோம். இஸ்ரேல்காரன்ட்ட கெஞ்சிரியல்ல, அதை நாங்கள் பாராட்டுறோம். இந்த மாதிரி ஒரு அறிக்கையாக விட்டுருக்காங்க.
அதே மாதிரி கத்தார் மீதான இஸ்ரேலுடைய இந்த தாக்குதல்கள் இந்த பரந்த கொள்கைகளை, அரபு நாடுகளுடனான உறவுகளை இயல்பாக்குவதற்கான முயற்சிகளை அச்சுறுத்துகின்றன. இதுதான் பாயிண்டே. இதுதான் கடைசிக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஏண்டா நாங்கள் உங்களோட கொஞ்சம் இணங்கி போவோம்னு நினைக்கிறோம், உங்களை தனிநாடாக அங்கீகரிக்கலாம்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் இப்படி எங்கள் மேலே அட்டாக் பண்ணினீங்கன்னா அது தவிர்க்கப்படுமா இல்லையா? உபதேசம் பண்ணுறாங்க இஸ்ரேலுக்கு. நாங்கள் உங்களை ஏற்றுக்கலாம்னு தான் இருக்கிறோம், நீங்கள் வந்து இப்படி அட்டாக் பண்ணினீங்கன்னா அது கொஞ்சம் லேட் ஆகுமா இல்லையா? இவ்வளோ வெக்கங்கட்ட சூடு சொரண வெக்கம் மானம் ஒன்றுமே இல்லாத ஒரு அறிக்கையாக இருக்குதா இல்லையா? அந்த பத்தும் அவங்கள்ட்ட இல்லை. இந்த பசி வந்தால் பத்தும் பறந்து போய்விடும்னு சொல்லுவாங்க இல்லையா? மானம், குலம், கல்வி, வேண்மை, அறிவுடைமை, இந்த மாதிரி எதுவுமே இல்லை. இது பசி வந்தா இல்லை, பசி நல்ல சாப்பாடு இருக்குது இவங்கள்ட்ட, எதுவுமே இல்லாத ஒரு அறிக்கையாக இவருடைய அறிக்கை இருக்கக்கூடிய நேரத்தில் அரபு இஸ்லாமிய நாடுகள் இவ்வளவு கேவலமான ஒரு முடிவை எடுக்கிறான். இதனோட இருக்கக்கூடிய யூரோப் யூனியன் என்ன முடிவு எடுத்திருக்கான்னு பாருங்க. யூரோப் யூனியன் இன்றைக்கு எடுத்திருக்கக்கூடிய அறிக்கைகளில் இஸ்ரேலுடனான சுதந்திர வர்த்தகம் இருக்கிறது அவங்களுக்குள்ள, இந்த ஒப்பந்தங்களை இடைநிறுத்துவது தொடர்பாக நாளை நாங்கள் முடிவெடுக்க இருக்கிறோம்ங்கிறாங்க. நாளைக்கு நாங்கள் முடிவெடுக்க இருக்கிறோம். ஏன்னா ஓவரா போய்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா யூரோப் யூனியன்ல இருக்கக்கூடிய 28 நாடுகளில் ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறோம் என்று சொல்லுகிற அளவுக்கு நிலைமை மாறிக்கொண்டிருக்கிறது. யூரோப் யூனியன் நாங்கள் அவங்களோட வர்த்தகத்தையே நிறுத்துறதுக்கு நாளைக்கு முடிவெடுக்க போறோம்ங்கிறாங்க. ஆனால் அரபு இஸ்லாமிய நாடுகள் கேவலமாக கொஞ்சம் அப்படி பார்த்து ஏதாவது செய்யுங்களேன்னு அந்தந்த நாட்டை தலையில் அடிச்சுட்டு அவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. இதை சொன்னால் தெளிவாக இந்த அரபிகளை பொறுத்தவரை எலுமினா பசி சாப்பிட்டா தூக்கம்னு சொல்லுவாங்கல்ல, கரெக்டாக தான் இருக்குது அரபு நாட்டுக்கு. ஏன்னா இவங்கள்ட்ட வந்து எந்த விதமான ஆயுத தயாரிப்பு இல்லை, இவங்கள்ட்ட சொந்தமாக எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லை, எல்லாம் யூரோப்பையும் அமெரிக்காவையும் நம்பி இருக்கிறான். ஆனால் சீனா, ரஷ்யா, இந்த ஈரான் மாதிரி ஆக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இவங்க சொந்தமாக எல்லாத்தையும் தயாரிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய எல்லா உற்பத்தியும் அதான் தைரியமாக நிற்கிறான். இவங்க எதை செஞ்சாலும் என்ன செய்ய போறான்றது அமெரிக்காக்காரனுக்கு தெரியும். அந்த அடிப்படை தான் ஒன்றுமே செய்ய முடியாமல் மாட்டிக்கொண்டு நிற்கிறாங்கன்றது தெரியுது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு ஐநாவினுடைய மனித உரிமைகள் கவுன்சில் ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அறிக்கை என்று சொல்லி சொன்னா, ஐநாவினுடைய ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இஸ்ரேல் இனப்படுகொலை தான் காசாவில் செய்கிறது என்று அடித்து சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மாதிரி இஸ்ரேலுக்கு எதிராக UN human rights commission ஒரு அறிக்கையை வெளியிடுறதுங்கிறது ஒரு அபூர்வமானது தான். அதை மீறி யூஎனுடைய ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில தான் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலை தான் செய்கிறது, இஸ்ரேலிய அதிகாரிகளால் வெளியிடப்படக்கூடிய அறிக்கைகள் தான் அதற்கான ஆதாரம் சொல்லி இவ்வளவு நாளாக ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான சிறப்பு தூதராக இருக்கக்கூடிய பிரான்சிஸ்கா அல்பானிஸ் தான் இதை சொல்லிக் கொண்டிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இஸ்ரேல் மீது ஐநாவே வெளிப்படையாக இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இது உண்மையிலே சர்வதேச மட்டத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக எழக்கூடிய ஒரு முக்கியமான எதிர்ப்பு அலையாக பார்க்கப்படுகிறது, வரவேற்புக்கு உரியதாக நம்ம பார்க்க முடியும். இப்படியான ஒரு சூழல்ல காசாவில் இஸ்ரேலிய ராணுவம் இன்றைக்கு ஒரு பெரிய தாக்குதலை ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகளை பெஞ்சமின் நெதன்யாகு இன்றைக்கு அறிவிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு அவருடைய வழக்கு விசாரணை, ஊழல் பற்றிய வழக்கு விசாரணைக்கு கோர்ட்ஸுக்கு போனவர் இன்னைக்கு எனக்கு விடுப்பு தாங்க, ஏன்னா எனக்கு பெரிய ரெண்டாவது கட்ட தாக்குதல் ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்றாரு. இது எப்படி இருக்குது நீங்க கவனிங்க. கத்தார் மேல டியூனிசியா மேல ரெண்டு நாடுகள் மேல ஒரே நாளில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறாங்க. 72 ஹவர்ஸுக்குள்ள 6 அரபு நாடுகள் மேல அட்டாக் பண்றாங்க. அட்டாக் பண்ணினதுக்கு பிறகு அமெரிக்கா என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த தாக்குதலை கடைசி கட்டத்தில் தான் எங்கள்கிட்ட சொன்னாங்கன்னு சொல்லி அவன் தப்பிச்சுக்கிறான். கத்தார் உடனே நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்கலாமே என்று சொல்றாங்க. சொன்னாலும் கத்தரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா கத்தர்கிட்ட இருக்கக்கூடிய வான் தடுப்பு அமைப்புகளால் இந்த தாக்குதலை தடுத்திருக்கவே முடியாது. இந்த தாக்குதலை கத்தார் மேலே நடத்தி முடிய முழு உலகமும் கொந்தளிக்கும். சமாதானம் பேசக்கூடிய நாட்டு மேலே அட்டாக் பண்ணலாமான்னு கொந்தளிக்குது. கொந்தளிச்ச நேரத்தில் அமெரிக்கா வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் முதல் தடவையாக மார்க்கோ ரூபியோ என்ன பண்றாருன்னா இஸ்ரேலுக்கு வர்றாரு. வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, அமெரிக்க அதிபர் கத்தாருக்கு கொஞ்சம் சமாளிக்கிறதுக்காக சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்காருப்பா, நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறாதீங்க, அது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது, நாங்க உங்களோட தான் நிக்கிறோம்னு சொல்லிட்டு தரைவழி தாக்குதலை நீங்கள் நடத்துவதற்கு முழு ஒத்துழைப்பை நாங்க தர்றோம்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல. அப்படியே வந்து கத்தாரை சந்திச்சு உங்க மேல இனி அட்டாக் பண்ண மாட்டாங்களாம், காசாவை நீ எவ்வளவு நாள் அழிச்சிக்க, உன்னோட நான் நிக்கிறேன்னு சொல்லி போட்டு கத்தாருக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இனிமே உங்க மேல தாக்குதல் நடத்த மாட்டாங்களான்னு சொல்லிட்டாங்க, ஆனால் நான் பேசிட்டேன், ரிக்வஸ்ட் பண்ணிட்டேன், இந்த மாதிரி வந்து இவங்கள தலையிலையும் கழுவி விட்டு அவன் பாட்டுக்கு அவன் கிளம்பி போயிட்டான். போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு கேட்டால், இப்போ நம்ம பேசுகிற இந்த தருணம் கூட சென்ட்ரல் காசா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. காசா மேலே வரலாறு காணாத ஒரு தாக்குதலை தற்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். கத்தார் மேலே அட்டாக் பண்ணி சர்வதேசமே கொதிச்சு எழும்பிச்சு இனி காசா மீதான தாக்குதல் கொஞ்சம் தனியும் போல என்று நினைத்த நேரத்தில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சரண்டர் ஆகணும், ஆயுதங்களை ஒப்படைக்கணும், இல்லாத பட்சத்தில் முழு காசாவை நாங்கள் அழிப்போம்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலி கேட்ஸே என்ன சொல்றான்னு கேட்டால், டெல் அவிவ்ல இருக்கிறவங்களுக்கு சத்தம் கேட்குதா, அங்கே போடுகிற குண்டுகளின் சத்தம் தான் இது. டெல் அவிவ்ல இருக்கிறவன் ட்வீட் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், எஸ் எங்களுக்கு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்குது. அவ்வளவு தாக்குதல்களை காசாவுக்குள்ள தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்த ஆரம்பித்திருக்கிறது. காசா நகரத்தை மொத்தமாக அழிப்போம் என்கிற பேரில் தான் இந்த தாக்குதல்களை அவர்கள் தொடங்கி இருக்கிறார்கள். ட்ரம்பினுடைய நிர்வாகம் தரைவழி தாக்குதலுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. பாலஸ்தீனத்தினுடைய வஃபா நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளில் இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் காசாவினுடைய வான்வெளியை முற்றுகையிட்டு முழு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய பீரங்கிகள், ட்ரோன்கள் எல்லாம் மொத்தமாக தாக்குதல்களை நடத்தக்கூடிய சந்தர்ப்பத்தில் காசாவினுடைய பொதுமக்கள், நீங்கள் எங்களை கொன்று ஒழிக்கிறண்டா ஒழிச்சுக்கிறீங்க, இனிமே எங்களுக்கு ஓட முடியாது, ஏன்னா ஓட முடியலைங்கிறாங்க. நம்ம கடலோரமாக ஓடினோம்னா அந்த பக்கம் நீங்கள் குண்டை போடுறீங்க, சரி அங்கேருந்து குழந்தைகளை தூக்கிக்கிட்டு வேற பக்கம் போனால் அங்கே குண்டை போடுறீங்க, எங்குமே பாதுகாப்பற்ற இடமாக காசாவினுடைய அப்பாவிகள் தற்போது ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அரபு நாட்டினுடைய தலைவர்கள் ஒன்று கூடி சாப்பிட்டு விட்டு மகிழ்ச்சியாக கைகுலுக்கி விட்டு சென்று விட்டார்கள். அதை காசாவினுடைய மக்கள் செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் மட்டும்தான் அவர்களை பாதுகாக்க வேண்டும், வேற வழியே கிடையாது. யாரையுமே அவங்க நம்ப முடியாது, அல்லாஹ்வை மட்டும்தான் நம்ப முடியும். நாமளும் அல்லாஹ் மட்டும்தான் நம்ப முடியும். அல்லாஹ்விடத்தில் தயவு செய்து கையேந்துங்கள். இதை பார்த்ததற்கு பிறகாவது பள்ளிவாசல் நிர்வாகங்கள் குனூத்து நாசிலாவை ஓதுங்களே ராஜா.
இது கூடவா உங்களால் பண்ண முடியலை? அல்லாஹுக்காக, அந்த மக்களுடைய பாதுகாப்புக்காக குனூத்து நாசிலாவை ஓதுங்கள் உலமாக்களே, பள்ளிவாசல் நிர்வாகங்களே, ஜம்இய்யத்துல் உலமா, இதுக்காவது ஒரு அறிக்கையை விடுங்களேன். உங்கள் பள்ளிகள் அத்தனையிலும் குனூத்து நாசிலாவை இந்த தாக்குதலுக்கு எதிராக ஓதச் சொல்லி நபிகள் நாயகம் காட்டி தந்த ஒரு அழகான வழிமுறையா இல்லையா? இந்த மக்களை பாதுகாக்கிறதுக்கு நமக்கு அவ்வளோ ஜனநாயக ரீதியாக நம்ம குரல் எழுப்புகிறோம், ப்ளஸ் ஆன்மீக ரீதியாக அந்த மக்களுக்காக துவா கேட்குறோம். அதோட சேர்த்து குனூத்து நாசிலாவையும் ஓதும் போது அந்த மக்களுக்கு நாம் செய்கிற ஒரு கடமையாக அது மாறுமா இல்லையா? முடிந்தவரை எல்லா ஊர்களிலும் இந்த யுத்தத்தை நிறுத்தக்கூடிய ஜனநாயக ரீதியாக ஆர்ப்பாட்டங்களை நடத்துங்கள். அந்த ஆர்ப்பாட்டங்கள் கூட ஒரு அழுத்தமாக மாறும், மாறிக்கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எனவே பாலஸ்தீன மக்களுடைய நிலை அதோகதியாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. சுற்றி வளைக்கப்பட்டு தற்போது அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம் வாழுகிற காலம், நாம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிமிடம் அந்த மக்கள் கொல்லப்படுகிறார்கள். நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலை. அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் நாம் கையேந்த வேண்டும் என்கிற செய்திகளோடு லக்சம்பர்க் நாடு பாலஸ்தீனத்தை எதிர்வருகிற 22ஆம் தேதி தனி நாடாக அங்கீகரிக்கப் போகிறோம் என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கிறது. லக்சம்பர்க்கினுடைய பிரதமரும் அதே போன்று வெளியுறவு அமைச்சர், ஃபாரின் மினிஸ்டர் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதம் சீனாவில் நடைபெற இருக்கக்கூடிய பொதுச்சபை கூட்டத்தில் நாங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கிறோம் என்று சொல்லி நாடாளுமன்ற ஆணையத்திடம் இன்றைக்கு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள், அந்த நாட்டு ஆணையத்திடத்தில். அதே மாதிரி பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதோடு இஸ்ரேலுக்கு எதிரான சில தடைகளையும் கொண்டு வர இருக்கிறோம் என்று சொல்லி இன்றைக்கு பாராளுமன்றத்தில் லக்சம்பர்க் அறிவித்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஆல்ரெடி பிரான்ஸ், அதே போன்று கனடா, ஆஸ்திரேலியா, இது மாதிரியான நாடுகள் எல்லாம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிற நிலை உருவாகி இருக்கக்கூடிய சூழல்ல தற்போது லக்சம்பர்க்கும் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறது. வரவேற்புக்குரியது. பாலஸ்தீனத்திற்கான ஒரு மாபெரும் வெற்றியாகத்தான் இதையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் சற்று நேரத்துக்கு முன்பதாக யமன் மீது பாரிய தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறது இஸ்ரேல். யமனுடைய ஹுதைதா துறைமுகத்தினுடைய 3 போர்ட்டுகள் மேலே தான் இந்த அட்டாக் நடைபெற்று வருகிறது. அதாவது கப்பல் துறைகள் 3 இருக்கிறது, 3 மேலே அவர்கள் தாக்குதல்கள் நடத்தி வருகிறார். அது பதிலுக்கு வான்வழி தடுப்பு அமைப்புகள் ஊடாக நாங்களும் பதில் தாக்குதல்களை இஸ்ரேலுடைய விமானங்கள் மீதும் அவர்களுடைய தாக்குதல் நடத்தக்கூடிய தொழில்நுட்பங்கள் மீதும் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று யமனுடைய ஹூதிகள் படையினுடைய ஊடக பேச்சாளர் யஹியா சாரி அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு துறைமுகத்தில் இருக்கக்கூடிய 3 கப்பல் துறைகளை நோக்கி 12 வான்வழி தாக்குதல்களை தற்போது யமன் மீது இஸ்ரேல் நடத்தி இருக்கிறது. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னா, இந்த போர்ட்டில் தான் ஈரான்ல இருந்து வருகிற ஆயுதங்கள் கொண்டு வரப்படுகிறது, எனவே தான் நாங்கள் தாக்குதல் நடத்துகிறோம் என்று சொல்றாங்க. ஆனால் இதற்கு பதிலடியை நிச்சயமாக நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லி யமனுடைய ஹூதிகள் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய சூழலையும் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக தற்போது வெளிப்படையாக ஹூதிகள் மாத்திரம்தான் நின்று தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரம் பாலஸ்தீனம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக 97 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே போன்று 430க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். அல்லாஹு தாலா அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும், அந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே ஒவ்வொரு தொழுகைகளிலும் பிரார்த்தனை செய்யுங்கள் சகோதரர்களே. அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, அன்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்ம ஏற்கனவே அங்கே 5 வீடுகள் கட்டியிருக்கிறோம் அல்லாஹ்வோட உதவியில். இப்போ இந்த பகுதியில் நம்ம வந்து 3 வீடுகள் கட்டுறதுக்குரிய லேண்ட் நம்ம எடுத்திருக்கிறோம். ஒரு வீட்டுக்கு கிட்டத்தட்ட 6 பர்ச் அளவுக்கு காணி இடம் கொடுக்குறோம் நம்ம. எனவே இதற்குரிய உதவிகளும் நாங்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இறைவனுடைய உதவியால் உங்களுடைய ஜக்காத்துக்கள், தான தர்மங்கள், சதக்காக்களை இதற்காக நீங்கள் தந்து உதவுகிற பட்சத்தில் ஏழை மக்களுக்காக செய்யப்படுகிற இந்த புனிதமான பணியில் நீங்களும் பங்கெடுக்க முடியும். ஆனால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கு இலக்கத்திற்கு நீங்கள் நேரடியாக வைப்பு செய்ய முடியும். வெளிநாடுகளிலிருந்து சில பேருக்கு அதுக்கு நேரடியாக பணம் போட முடியலைன்னு சொன்னால் அதில் முன்னால் தெரிகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு நீங்கள் தொடர்பு கொள்கிற போது அதுக்கு எப்படி நீங்கள் பங்களிப்பு செய்ய முடியும் என்கிற விவரங்களை நம்ம உங்களுக்கு சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நம்ம ஏழைகளுக்கு உதவுகிற விவகாரத்தில் வறுமைக்கு அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது, அஞ்சக்கூடாது. நம்ம கொடுத்துட்டோம்னா நமக்கு குறைஞ்சிரும், நமக்கு இல்லாமல் போயிருங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹு தாலா அதன் மூலமாகத்தான் நிறைய உதவிகளை நமக்கு அள்ளி அள்ளி தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நமக்கு நம்ம வீடு கட்டினா எப்படி கட்டுவோமோ அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தருகிற பணம் பொது பணம், எனவே திருப்திகரமாக கட்டி கொடுத்துருவோம். ஏன்னா நாளைக்கு அவங்க எனக்கு அது இல்லாமல் போயிடுச்சு, இது குறையாயிடுச்சு என்று சொல்லி அதுக்கு இன்னொருவரை நாடுகிறதை விட எடுத்து அவங்களுக்கு முழுமையாக அது கிடைச்சிட போகுது. எனவே அந்த விதத்தில் தான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதற்காக வாரி வழங்குங்கள். வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் நல்ல செயல்பாடுகளோடு ஒன்றிணைப்பானாக.